பேண்ட் சட்டை துவைச்சு போடலையா? இருக்கிறது ஒரு சட்டை, அதை துவைச்சு போடாமல் இருக்க நாளைக்கு வேலைக்கு போட்டு போனேன்.
ஐயோ மறந்துட்டேனேங்க,
வரன்ட்டியா?
கையெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீ துவைச்சு போடேன்.
இப்போ வீட்டில் இருந்து நீ என்ன செய்யற?
எது வீட்டுல சும்மா உட்காந்துருக்கனா? நாலு மணிக்கு எந்திரிக்க, நாலு மணிக்கு எந்திரிச்சு காப்பியை போட்டு கொடுத்துட்டு உங்க அப்பாவுக்கு கடும் காப்பி, உங்க அம்மாவுக்கு பால் காப்பி, அம்புட்டுக்கு காப்பியை போட்டு கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு பாத்திரத்தை விளக்கி சோறாக்கி குழம்பு வச்சு அம்புட்டு வேலையும் செஞ்சு எம்பிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தோம்னா பெரிய என்னமோ உங்களுக்கு கீழே எரிக்கிறது. அன்னாடு சோறு குழம்பு வைக்கிறது கூட பெருசு இல்ல, துணி துவைச்சு போடுறது எங்களுக்கு பெருசு. குழம்பு வைக்கிறதுக்குள்ள அன்னாடு நைட்டு யோசிச்சு இந்த குழம்பு வைக்கிறதுக்குள்ள நாங்க படுற பாடு மண்டையில முடி மரம் கொட்டி போயிருது. என்னமோ பெரிய பேச்சு பேசிக்கிட்டு இருக்க.
துவைச்சு போட்டேன், ப்ரெஷர் ஏற்றாமல் தண்ணியை போடு.
அது நான் தான் தெரியாம தான் கேட்கிறேன்.
நான் தான் துவைச்சிட்டு இல்லைம்மா, ப்ரெஷர் ஏற்றிக்கிறாக்க கூலாக இருக்கு.